الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رأى من آيات ربه الكبرى. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அன்னலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, ரஜபு மாதத்திலே நினைவு கூறப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வு மிஅராஜுடைய நிகழ்வு. மிஅராஜ் என்கின்ற அந்த விண்வெளி பயணத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் உண்மை என்று உறுதியாக நம்புவது இறை நம்பிக்கையின் ஒரு அம்சமாகும், ஈமானின் ஒரு பகுதியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுத்துவத்தின் ஆரம்ப காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காரியங்களுக்கு இடையூறாக விரோதிகள் சிரமங்களையும் கஷ்டங்களையும் தொந்தரவுகளையும் தந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு பெரும் உறுதுணையாக இருந்தவர்கள் இருவர். ஒன்று அவர்களுடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிப், இன்னொன்று அவர்களுடைய அருமை துணைவியார் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை ஆழமாக மனதிலே பதிய வைக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உலகத்தில மிகச்சிறந்த ஆகச் சிறந்தவர்கள் யாருமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பெர்ஃபெக்டான, அனைத்திலும் சரியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் உலகத்திலே யாருமே இல்லை. ஆனாலும் அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பிடிக்காத மனிதர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களையும் திட்டக்கூடிய மனிதர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களையும் குறை கூறக்கூடிய மனிதர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். அப்படியானால் நாமெல்லாம் எம்மாத்திரம் என்பதை ஆழமாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களையும் எல்லா நிலையிலும் சரி செய்துவிட முடியும் என்பது முடியாத காரியமாகும். எல்லாருடைய மனதிலும் அன்பாக இருக்க வேண்டும் என்பதும் முடியாத காரியமாகும். மனித கண்ணியத்திற்குரியவர்களே, சில பிடிக்காத மனிதர்களும் சில தவறுதலாக பேசக்கூடிய மனிதர்களும் உலகத்திலே அனைவர்களுக்கும் இருப்பார்கள் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மிக பெரும் உதாரணமாக இருக்கிறார்கள். இரண்டாவதாக, இது மாதிரியான கஷ்டப்படுகின்ற சிரமப்படுகின்ற சூழ்நிலைகளிலே ஆறுதல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக மனைவிமார்களுடைய ஆறுதல் என்பது மிக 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 முக்கியமான ஒன்று. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய உடலிலே சுரக்கக்கூடிய ஹார்மோன்களில் காரிசால் ஹார்மோன் என்று ஒரு ஹார்மோன் இருக்கிறது. அந்த ஹார்மோன் தான் நம்முடைய உடலிலே நம்முடைய பதஷ்டமான சூழ்நிலைகளிலே சுரந்து நமக்கு சிரமங்களையும் கவலைகளையும் மன அழுத்தத்தையும் கவலைகளையும் தரக்கூடிய அந்த ஹார்மோன். கண்ணியத்திற்குரியவர்களே, மனைவியினுடைய அன்பு, மனைவியினுடைய ஆதரவு, மனைவியினுடைய அரவணைப்பு இவைகள் ஆக்சிடோசின் என்கின்ற ஹார்மோனை சுரக்க வைத்து இந்த கார்னிசால் என்கின்ற ஹார்மோனை கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் தட்டி விட்டு விடுகிறது என்கின்ற பொழுது பெரும் பெரும் சிரமமான கவலையான மன அழுத்தமான சூழ்நிலைகளில் ஆறுதல், அரவணைப்பு, அன்பு, அதிலும் குறிப்பாக மனைவிமார்களுடைய ஆறுதலும் அரவணைப்பும் மிக மிக முக்கியமான ஒன்று என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை துணைவியார், அன்பு துணைவியார் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அந்த அரவணைப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட பெரும் ஆதரவாக இருந்த இருவர், ஒன்று அபு தாலிப், இன்னொன்று அன்னை ஹதீஜா. இவ்விருவரும் அடுத்தடுத்து மரணமாகி விடுகிறார்கள், வஃபாத்தாகி விடுகிறார்கள். ஒரு ரிவாயத்தின்படி 2 மாத இடைவெளியில் வஃபாத்தாகி விடுகிறார்கள் என்றும், ஒரு ரிவாயத்தின்படி 3 நாட்கள் இடைவெளியில் வஃபாத்தாகி விடுகிறார்கள் என்றும் வருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு பெரிய மன அழுத்தத்தையும் கவலையையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இழப்புகள் ஏற்படுத்தி இருக்கும். அதனால தான் அந்த இழப்புகள் ஏற்பட்ட அந்த ஆண்டை வரலாற்று ஆசிரியர்கள் ஆமுல் ஹுசுன், கவலையின் ஆண்டு என்கிறார்கள். அந்த ஆண்டுக்கே பெயர் கவலை ஆண்டு என்று பெயர், ஆமுல் ஹுசுன் என்று பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த கவலைக்கு மருந்தாக, இந்த கவலைக்கு ஆதரவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா மிஅராஜுக்கு அழைத்து சென்றான் என்று மிஅராஜுக்கு காரணம் சொல்லப்படுகின்ற பொழுது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அறிவியல் ரீதியாகவும் என்விரான்மெண்ட் சேஞ்ச் என்று சொல்லப்படுகிறது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறுதல் என்பது அது எஃபெக்டிவ், அதற்கென்று ஒரு தாக்கம் இருக்கிறது, அதன் மூலம் சில மாற்றங்கள் நிகழும், புதிய காட்சிகள், புதிய சப்தங்கள், புதிய மனங்கள் மூளையை ரெஃப்ரெஷ் செய்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, மூளையிலே இருக்கக்கூடிய நரம்புகள், புதிய நரம்புகள் இணைந்து மூளைக்கு புத்துணர்ச்சியை தருகிறது. என்விரான்மெண்ட் சேஞ்ச் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறுவது. அதே போன்று உடம்பில் இருக்கக்கூடிய அந்த உள்ரங்கமான அந்த பிரச்சனைகளை அந்த என்விரான்மெண்ட் சேஞ்ச் என்பது நீக்கி விடுகிறது. புதிய காட்சிகளின் மூலமாக புதிய சிந்தனைகள் உருவாகிறது, புதிய கருத்தோட்டங்கள் உருவாகிறது, புதிய எண்ணங்கள் உருவாகிறது என்பதாக எஃபெக்ட் ஆஃப் என்விரான்மெண்ட் சேஞ்ச் என்ற தலைப்பின் கீழே நிறைய செய்திகளை சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த அந்த மிக பெரும் கவலைகளையும் கஷ்டங்களையும் அல்லாஹு தஆலா இங்கிருந்து பூமியிலிருந்து ஒரு இடத்திற்குத்தான் நாம் மாறுவோம், அல்லாஹு தஆலா பூமியிலிருந்து வானத்திற்கு அழைத்து சென்று அவர்களுடைய அந்த மனதிலே இருந்த சஞ்சலங்களை, கஷ்டங்களை அல்லாஹு தஆலா போக்கினான் என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலாவுடைய மிக அன்பிற்குரிய பெரும் தூதர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதர். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை, தன்னுடைய பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை, ஆயத்துகளை, தன்னுடைய பிரம்மாண்டமான படைப்பின் ரகசியங்களை, எதுவெல்லாம் மறைவானவை என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறதோ அவைகளையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா காண்பிக்க நாடினான். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனிலே மிஅராஜை பற்றி அல்லாஹ் பேசுகின்ற பொழுது சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரே இரவிலே மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு கொண்டு சென்ற இறைவன் பரிசுத்தமானவன் என்று சொல்லிவிட்டு லினுரியஹு மின் ஆயாத்தினா, தன்னுடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இந்த பயணத்தை ஏற்பாடு செய்தான் என்று குர்ஆனிலே கூறுவான். அப்படியானால் மிஅராஜுடைய பயணம் என்பது இன்னொரு வகையில அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்ப்பது. சூரத்துன் நஜ்மிலே லகத் ரஆ மின் ஆயாத்தி ரப்பிஹில் குப்ரா, தன்னுடைய மிக பிரம்மாண்டமான பெரும் பெரும் அத்தாட்சிகளை அவர் பார்த்தார் என்று அல்லாஹு தஆலா சொல்லுவார். கண்ணியத்திற்குரியவர்களே, புகாரிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் மிஅராஜுக்கு சென்ற பொழுது மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை ஷனூஆ கோத்திரத்தாருடைய மனிதரை போன்று மிக நீளமானவராக, சுருட்டை முடியுடையவராக நான் பார்த்தேன். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடுத்தர உயரமுடையவராக, வெள்ளையும் சிவப்பும் கலந்த நிறமுடையவராக நான் பார்த்தேன். நரகத்தினுடைய காவலாளி மாலிக்கை நான் பார்த்தேன், தஜ்ஜாலை நான் பார்த்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஹதீஸினுடைய இறுதியிலே ஃபி ஆயாத்தின் அராஹுன் நத்தாஹு இய்யாஹு, இவைகளெல்லாம் அல்லாஹு தஆலா எந்த அத்தாட்சிகளை நபிகளாருக்கு காண்பிக்க நாடினானோ அந்த அத்தாட்சிகளிலே இவைகளெல்லாம் உள்ளது என்பதாக புகாரிலே இந்த வார்த்தை வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆனுடைய அந்த ரெண்டு திருவசனம் ஆயத்துடைய இந்த வார்த்தைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜுக்கு அல்லாஹு தஆலா அழைத்து சென்றது என்பது அவனுடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக வேண்டி. கண்ணியத்திற்குரியவர்களே, சயின்ஸில் ஒரு கோட்பாடு ஒன்று உண்டு. அதாவது எல்லா காரியங்களையும் எல்லாருக்கும் காண்பிக்கப்படுவதில்லை, அதற்கென்று சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மட்டும்தான் சிலது காண்பிக்கப்படும். மிகப்பெரிய ஆய்வுக்கூடங்களிலே எல்லோரும் எல்லா ஆய்வுக்கூடத்தினுடைய இறுதி வரை கடைசி வரை சென்று விட முடியாது. அதற்கென்று குவாலிஃபைடு அப்சர்வர், அதற்கென்று தகுதியான ஒருவர் இருந்தால் அவரை மட்டுமே அவற்றுக்குள்ளாக அனுமதிப்பார்கள் என்பது யதார்த்தமான ஒரு விஷயம். கணியத்திற்குரியவர்களே, அந்த அப்சர்வர் உள்ளே செல்லுவார், அப்சர்வேஷன் நடக்கும், அதை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வார். அதற்கு பிறகு டிரான்ஸ்மிஷன் என்று சொல்லப்படக்கூடிய வெளியே வந்து அவைகளை மக்களுக்கு சொல்லுவார். அவர் என்ன உள்ள பார்த்தாரோ அதை அப்படியே மக்களுக்கு சொல்லுவார். எல்லாரும் போய் இதை பார்க்க முடியுமான்னு கேட்டா முடியாது. அதற்கென்று குவாலிஃபைடு பெர்சன், குவாலிஃபைடு அப்சர்வர், அதற்கென்று தகுதியானவர், அவருக்கு மட்டும்தான் ஆக்சஸ் கிடைக்கும், அனுமதி கிடைக்கும். அவர் மட்டும்தான் உள்ள போகலாம். உள்ள போய் அவர் என்ன பார்க்கிறாரோ அதைத்தான் சொல்லுவார். டிரான்ஸ்மிஷன் நடக்கும். அதற்கு பிறகு அதை கேட்கின்றவர்கள் அக்செப்டேஷன், வெரிஃபிகேஷன், அதை உறுதி செய்து நம்பிக்கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குவாலிஃபைடு அப்சர்வர், தகுதியான, அதை பார்ப்பதற்கு முழு தகுதியானவர்கள். அல்லாஹ் மிஅராஜுக்கு அழைத்து சென்றான். பார்த்து விட்டு டிரான்ஸ்மிஷன் அதை மக்களுக்கு சொன்னார்கள். அதை மூமின்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அக்செப்டேஷன் பண்ணி கொண்டார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், எல்லாருக்கும் அதற்குண்டான வாய்ப்பை தர வேண்டியது தானே, நபிகளார் பார்த்ததை போன்று எல்லாருக்கும் காண்பிக்க வேண்டியதுதானே என்று கேட்டால், இன்ஃபர்மேஷன் ஸ்டேக்ஹோல்டு என்று ஒன்று இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா சிஸ்டமும் எல்லா விதமான டேட்டாக்களையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு சிஸ்டமும் அதற்கு என்ன தகுதியோ அதற்கான டேட்டாக்களை மட்டும்தான் அதை எடுத்துக்கும். அதற்கு மேலான டேட்டாக்களை உள்ளே புகுத்துகின்ற பொழுது, அதை விட அதிகமான டேட்டாக்களை உள்ளே புகுத்துகின்ற பொழுது சிஸ்டம் கிராஷ் ஆயிரும், அது பழுதாகிரும் என்பது உலகத்தினுடைய யதார்த்தமான நடவடிக்கை. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்றுதான் மனிதனும். மனிதனுடைய மைண்ட் இருக்கிறது, அவனுடைய மூளை இருக்கிறது, அது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி படைத்ததாக இல்லை. வஹுலிகல் இன்சானு தஈஃபா. அல்லாஹு தஆலா மனிதனை பலகீனமானவனாகவே படைத்திருக்கிறான். அதற்கென்று ஒரு மைண்ட், ப்ரிப்பேர்டு மைண்ட், அதற்கென்று தகுதியான ஒரு மைண்ட் மட்டுமே, அந்த மூளை மட்டுமே இவைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ளும், பார்த்தாலும் கிரகித்துக் கொள்ளும். அந்த ப்ரிப்பேர்டு மைண்ட், அதற்கு தகுதியான ஒரே மூளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே இருந்தது. அல்லாஹ் அதற்கான தயாரிப்பிலே அந்த மூளையை படைத்திருந்தான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அழைத்து சென்று அதை காண்பித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அதை எப்படி சொல்ல வேண்டுமோ அதை சொன்னார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய நிகழ்வை சுருக்கமாக இப்படி சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தகப்பனார் அபூ தாலிபுடைய மகள் உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்து அவர்களை அழைத்து ஜம்ஜம் கிணற்றுக்கு அருகிலே கொண்டு வந்து நிப்பாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதயத்தை நெஞ்சை பிளந்து உள்ளிருந்து இதயத்தை வெளியே எடுத்து ஜம்ஜம் தண்ணீரால் கழுவி மீண்டும் இதயத்திற்குள் பொருத்தி ஞானத்தையும் உள்ளே செலுத்தி அதற்கு பிறகு அதை தைத்து அங்கிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனுக்கு அழைத்து சென்று பலஸ்தீனிலே அனைத்து நபிமார்களுக்கும் தொலை வைக்க செய்துவிட்டு பிறகு அங்கிருந்து வானத்திற்கு உயர்த்தி 1 2 3 4 5 6 7 வானங்களை கடந்து 7 வானங்களிலும் நபிமார்களை பார்த்துவிட்டு ஏழாவது வானத்திலே பைத்துல் மஅமூரையும் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு சித்ரத்துல் முன்தஹாவை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்துவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹு தாலாவை சந்தித்து அல்லாஹு தாலாவிடமிருந்து தொழுகை என்கின்ற மிக பெரும் அன்பளிப்பை வாங்கி கொண்டு மீண்டும் பூமிக்கு திரும்பி வந்தார்கள் என்பது மிஅராஜுடைய மிக சுருக்கமான ஒரு நிகழ்வு. கணியத்திற்குரியவர்களே, ஒளி இருக்கிறது, அது வினாடிக்கு 1,86,282 மைல் தூரம் பயணிக்கும். ஒளியினுடைய வேகம் வினாடிக்கு ஒரு வினாடி அவ்வளவுதான். அதனுடைய பயண தூரம் எவ்வளவு? 1,86,282 மைல். கிலோமீட்டர்ல கணக்கு பண்றதாக இருந்தா 2,99,000 சொச்சம், ஏறத்தாழ 3 லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு ஒளி பயணிக்கக்கூடிய அளவு. கண்ணியத்திற்குரியவர்களே, பூமிக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து புறப்படுகின்ற ஒளி பூமியை வந்து அடைவதற்கு இதே வேகத்துல இதே ஸ்பீடுல பூமியை வந்து அடைவதற்கு அது எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் 4.5 ஆண்டுகள். பூமிக்கு மிக அருகிலே இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலிருந்து புறப்படுகின்ற ஒளி, அந்த ஒளி பூமிக்கு வந்து சேர்வதற்கு இந்த வேகத்துல மணிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல வந்து சேர்ந்தாலும் 4.5 வருஷமாகும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நட்சத்திர யுத்தை தாண்டி அது போன்று பல்லாயிரம் கோடி நட்சத்திரங்கள், மில்கி வே என்று சொல்லப்படக்கூடிய பால்வழி மண்டலத்துல மட்டும் 10,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. பூமியில இருக்கக்கூடிய மண் துகள்களின் அளவு நட்சத்திரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
பூமியில இருக்கக்கூடிய மண் துகள்களுடைய அளவை எண்ணிவிட முடியுமா? ஏறத்தாழ 10,000 கோடிங்கிறாங்க. 10,000 கோடி நட்சத்திரங்களை தாண்டி வானம் 7 வானங்களை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கம் நரகத்தை பார்த்து அல்லாஹ்வை பார்த்து விட்டு திரும்பிய நிகழ்வு அறிவியல் விஞ்ஞானம் வளர்ந்த இந்த காலத்திலேயே நம்புவதற்கு மிகச் சிரமமான, மாற்றார்கள் நம்புவதற்கு சிரமமான ஒரு விஷயத்தை எந்த விதமான அறிவியல் உபகரணங்களும் இல்லாத காலத்திலே மக்கத்து காவிர்கள் ஏற்காதது மட்டுமல்ல, எள்ளி நகையாடினார்கள், சிரிச்சாங்க, கேலி பண்ணினார்கள். அதுவும் அவர்களுக்கு வானத்துக்கு போனது கூட ரெண்டாவது பிரச்சனை. அங்கிருந்து மக்கா டு பலஸ்தீன் 1000 கிலோமீட்டர் ஏறத்தாழ ஒரு மாத பயண தூரம். அது அவர்கள் ஒட்டகங்களிலே குதிரைகளே போறாங்கன்னு சொன்னா ஒரு மாத பயண தூரம். அத ஒரு இரவிலே போயிட்டு விட்டு வந்தார்கள் என்று கேட்டதையே அவர்கள் கேலி செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சென்று, அபூபக்கரே கேட்டீரா உங்களுடைய தோழருடைய கூற்றை, என்ன பேசுகிறார் என்று கேட்டீரா? ஒரு இரவுல ஒரு மணி நேர சில துளி மணி துளிகளில அவர் பலஸ்தீன் போயிட்டு வந்துட்டாராம், உங்களால் நம்ப முடிகிறதான்னு கேட்டான். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இது முஹம்மதே சொன்னார்களான்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களா சொன்னாங்க, ஆமா அவரே இப்படி சொன்னார். டக்குன்னு இவர் மாறிடுவாங்கன்னு அவங்க நினைச்சாங்க போல. சொன்னார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லியிருந்தா அது உண்மைதான். ஏனென்று சொன்னால் அதையும் தாண்டி சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி பேசுவதெல்லாம் நான் நம்புறேன். அதை தாண்டி அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக செய்தி வருகிறது என்று சொன்னதை நான் நம்புறேன். இந்த இருக்கு பலஸ்தீன், இதை நான் நம்ப மாட்டேனா? முழுமையாக நம்புகிறேன், உடனடியாக நம்புகிறேன் சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்ன பிறகுதான் அவருடைய பெயர் சித்தீக் என்று இணைக்கப்பட்டது. சித்தீக்னு சொன்னா உண்மையாளர் என்பது பொருள். அதுவரை அவர்களுக்கு அபூபக்கர் என்றுதான் பெயர் இருந்தது. அதற்கு பிறகு அபூபக்கர் சித்தீக் என்று அவர்களுக்கு பெயர் வந்தது. கண்ணியத்திற்குரியவர்களே, மேராஜுடைய இரவு இருக்கிறது, நம்முடைய ஈமானை பரிசோதிக்கின்ற நிகழ்வு, உண்மையாக உறுதியாக அதை நம்புகிறார்களா என்று பார்க்கின்ற நிகழ்வு. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் வானத்திற்கு அழைத்து செல்லுகின்ற பொழுது முதல் வானத்தினுடைய கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. இஸ்தஃப்தஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கதவை திறக்கச் சொல்லுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்கள் இதை கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய தலைவர். அவர் மலக்குமார்களுடைய தலைவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலகத்துடைய தலைவர். இந்த ரெண்டு தலைவராக இருந்தாலும் வானத்தினுடைய கதவு பூட்டப்பட்டிருந்தது, அனுமதி கேட்கப்பட்டது. யாராக இருந்தாலும் எந்த இடத்திற்குள்ளும் அனுமதி இல்லாமல் செல்வதற்கு எந்த விதமான மார்க்கத்திலே அனுமதியும் கிடையாது என்பதை இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த வார்த்தைகள் உணர்த்தி காட்டுகின்றன.
கேட்டார்கள், நீங்கள் யார் என்று கேட்டார்கள். மன்ஹாதா, யார் என்று கேட்டாங்க. உள்ளிருந்து ஜிப்ரீல், நான் ஜிப்ரீல் சொன்னான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு வீட்டினுடைய வாசல்ல இருந்து கதவு தட்டியதற்கு பிறகு உள்ளிருந்து யார் என்று கேட்டாலோ அல்லது போன் எடுத்ததற்கு பிறகு யார் என்று கேட்டாலோ நான் தான் சொல்லக்கூடாது. அது என்ன நான் தான்? நான் பேரை சொல்லணும். நான் வந்திருக்கிறேன்னா பேரை சொல்லணும். நான் இன்னார் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் என்றார்கள். எவ்வளவு விஷயங்களை ஒரு மேராஜ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. உங்களோடு மம்மாக்க யார் இருக்கிறார்கள்? என்னோடு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இங்கே வருவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அப்பாயின்மெண்ட் இருக்கிறதா? கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு பெரும் ஒழுக்கத்தை ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வுகளே கூட கடைபிடிக்கப்படுகிறது. ஆம், இருக்கிறது, அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு முதல் வானம் திறக்கப்படுகிறது. அங்கே பார்க்கிறார்கள், ஒரு மனிதர் இருந்தார். அவரை சுற்றிலும் மனிதர்கள் இருந்தார்கள். அவரை சுற்றி வலது பக்கம் இடது பக்கம் இருந்தார்கள். வலது பக்கம் பார்க்கின்ற பொழுது அவர் சிரித்தார், இடது பக்கம் பார்க்கின்ற பொழுது அழுதார். நபிகளார் கேட்டார்கள், யார் என்று. இவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர் வலது பக்கம் பார்க்கிறது அவருடைய சொர்க்கவாசிகளுடைய பிள்ளைகள், இடது பக்கம் பார்க்கிறது அவருடைய நரகவாசிகளுடைய பிள்ளைகள். அதனால் அதை பார்க்கும்போது சிரிக்கிறார், இதை பார்க்கும்போது அழுகிறார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். இரண்டாவது வானத்திற்கு செல்கிறார்கள். இதே நிலை, கதவு தட்டப்படுகிறது. யார் என்று கேட்கிறார்கள், உங்களோடு யார் என்று கேட்கிறார்கள், அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அதற்கு பிறகுதான் இரண்டாவது வானமும் திறக்கப்படுகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இரண்டாவது வானத்திலே பார்க்கிறார்கள். மூன்றாவது வானம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். நான்காவது வானம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஐந்தாவது வானம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஆறாவது வானம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். ஏழாவது வானம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய எவல்யூஷன், ஒரு மனிதன் எப்படி உருவாகி எப்படி அவன் காலம் சென்று அதற்கு பிறகு அவன் மரணிக்கிறான் என்கின்ற தாத்பரிகத்தை இந்த ஏழு வானங்களுடைய நபிமார்களை வைத்து அல்லாஹ் சொல்லிவிடுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடக்கம், ஆரிஜின், அவர்கள் தான் உருவாக்கம், அவர்கள் தான் உருவானவர்கள், அவர்களால் தான் மனிதர்கள் உருவானார்கள். அவர்களை முதலிலே கொண்டு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகையும் சோதனைகளையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படும் என்பதையும் சொல்லி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சட்டம் ஏற்றப்பட்டதை சொல்லி, நீங்கள் சட்டப்படி நடக்க வேண்டும் என்பதை சொல்லி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று நீங்கள் முதுமையடைந்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரிவீர்கள் என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தஆலா மிகச் சுருக்கமாக அந்த ஏழு வானங்களின் மூலமாக அல்லாஹ் சொல்லிவிடுகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏழாவது வானத்திலே பைத்துல் மஅமூர் என்கின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பள்ளியை பார்க்கிறார்கள். பைத்துல் மஅமூர் என்பது வானத்தினுடைய கிபிலா. மக்காவிலிருந்து காபாவிலிருந்து நேர்கோடு கிழித்தால் அது பைத்துல் மஅமூரிலே கொண்டு போய் சேர்க்கும் என்கிறார்கள். பைத்துல் மஅமூருக்கும் கிபிலாவுக்கும் காபாவுக்கும் இடையே நேர்கோடு என்கிறார்கள். நேராக பைத்துல் மஅமூர் இருக்கிறது. பைத்துல் மஅமூருக்குள் ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குகள் உள்ளே செல்கிறார்கள். சென்றதற்கு பிறகு மீண்டும் திரும்பி விட்டால் அந்த மலக்கள் மீண்டும் உள்ளே வர மாட்டாங்க.
அவ்வளவு மலக்குகள். இதுவரை வான உலகம் படைக்கப்பட்டது நாள் முதலாக பைத்துல் மஅமூர் இருக்கிறது. பைத்துல் மஅமூருக்கு ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குகள் செல்கிறார்கள். அவர்கள் சென்றதற்கு பிறகு மீண்டும் அதிலே திரும்ப மாட்டார்கள் என்றால் பைத்துல் மஅமூருடைய பிரம்மாண்டம் எவ்வளவு, மலக்குமார்களுடைய எண்ணிக்கையுடைய பிரம்மாண்டம் எவ்வளவு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, பைத்துல் மஅமூருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சித்ரத்துல் முன்தஹா என்கின்ற ஒரு எல்லைக்கு செல்கிறார்கள். சித்ரத்துல் முன்தஹா என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு எல்லை. அதை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரத்தில் நாம் பேசுவோம். அல்லாஹு தஆலா இதை கேட்டோமோ இதை சொன்னோமோ அதன்படி நடப்பதற்கு கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.